ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை அருகே தொண்டி அடுத்த புதுக்குடியைச் சேர்ந்த மீனவர் ராமகிருஷ்ணன் தனக்கு சொந்தமான படகில் 3 மீனவர்களுடன் நேற்று அதிகாலை மீன்பிடிக்க சென்றிருக்கிறார். நீண்ட நேரம் சென்று மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அவரது வலையில் சுமார் 75 கிலோ மதிப்புள்ள கடல் ஆமை ஒன்று சிக்கியுள்ளது. பின்பு காவல்துறையிடம் அறிவுரை கேட்ட ராமகிருஷ்ணன் காவல்துறையின் அறிவுறுத்தலின்படி அந்த ஆமையை மீண்டும் கடலுக்குள்ளேயே விட்டுள்ளார்.
கையெடு.
ஒரு ஆள் தூக்கு.
சரி போட்டா ஏறு ஏறு பாரு. தனியா தனியா அவங்க தனியா இங்கிட்டாச்சும் நான் இங்கிட்டாச்சும் விட்டுருவோம்ப்பா.
கவர் பண்றா டேய், ஆளுகளை கவர் ஏய் சின்ன தள்ளுங்க. டேய் விளையாடல.
சின்ன ஆளு இருக்கான்.
பத்திரிகையாளர்களிடம் கூறுகையில், வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின்படி ஆமையை பிடிப்பது சட்டவிரோதமாகும். எனவே அதை மீண்டும் கடலுக்குள்ளேயே விட்டுவிட்டோம். வலையில் சிக்கிய ஆமை சித்தாமை வகையைச் சேர்ந்ததாகும். இதனால் எங்களது வலை சேதமாகியுள்ளது என்று அவர் கூறியிருந்தார். மீனவர்கள் மனிதநேயத்தோடு ஆமையை மீண்டும் கடலில் விடும் காட்சி தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வருகிறது.